Hi friends, welcome to Dhanash vlog channel. நான் நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? ஓகே, நம்ம வந்து ஒரு பிளவுஸ் கட்டிங்கோட பார்ட் 1 பார்ட் 2 வீடியோஸ் பார்த்தோம். இப்போ அதே பிளவுஸ் நம்ம ஸ்டிச்சிங் பார்க்கலாம். கட்டிங் நிறைய பேர் வந்து லைக் பண்ணீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களோட கமெண்ட்டையும் எனக்கு தெரிவிங்க. கைப்பகுதியை நான் முதல்ல எடுத்துக்கிறேன். ஏன்னா கையில தான் ஒட்டு கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. அதனால கைப்பகுதியை முதல்ல ஒட்டு கொடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். லைனிங் நிறைய இருந்துச்சு, பட் சாரியில தான் உங்களுக்கு பிளவுஸ் வந்து கொஞ்சம் துணி கம்மியா இருந்துச்சு கைப்பகுதிக்கு. அதனால கைப்பகுதி கிட்ட ரெண்டு சைடும் வந்து ஒட்டு கொடுத்து ஈஸியா நம்ம வந்து ஜாயின் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பட்டி பகுதிக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சேன். என்னோட வீடியோ ரெகுலரா பாக்குறவங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், நான் எப்பயுமே பட்டி பகுதியை தாங்க ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணுவேன். பட் ஆனா இந்த தடவை என்ன பண்ணேன் அப்படின்னா, கை வந்து ஒட்டு கொடுக்கணுமே, அப்புறம் நம்ம கைப்பகுதி முதல்ல ஒட்டு கொடுத்து ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம், அப்புறமா நம்ம நெக்ஸ்ட் தைக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதனால நான் இந்த தடவை வந்து கைப்பகுதியை தான் எடுத்து நான் ஒட்டு கொடுத்து ஜாயின் பண்ணேன். இந்த மாதிரி தாங்க சிம்பிளா எப்பயுமே ரெண்டு சைடும் ஒட்டு கொடுக்குற மாதிரி தான் கொடுப்பேன். சென்டர் பகுதியில வந்துரும். அதனால நமக்கு வந்து சென்டர் வந்து கரெக்டா வந்துரும். ஒட்டு வந்து சைடு உள்ள ஆம்கோல் கிட்ட போயிருமா, அப்ப கொஞ்சம் நீட்டா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும். நிறைய பேர் பாதியா மடிச்சுக்குவாங்க, மடிச்சுட்டு ஒரு சைடு மட்டும் அதிகமா ஒட்டு கொடுக்குற மாதிரி பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். எப்பயுமே ரெண்டு சைடுமே ஒட்டு கொடுத்து சென்டர் பகுதியில நல்லா அழகா இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் கட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து சாரியில இந்த மாதிரி ஒட்டு கொடுத்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் நம்ம லைனிங் வந்து கரெக்டா இருந்துச்சு. அதனால நான் லைனிங் வந்து எந்த ஒரு ஒட்டுமே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாரி தான் கொஞ்சம் கம்மி பீஸா இருந்துச்சு. அதனால சாரியில இருந்து ஒட்டு கொடுத்துட்டு லைனிங்கை வச்சு நான் வந்து ஃபினிஷ் பண்ணேங்க. பார்டர் கொஞ்சம் அகலமா இருந்ததுனால கொஞ்சம் பார்டர் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால பார்டர் கொஞ்சம் உள்ள போற மாதிரியே வச்சு நான் மடிச்சு அடிச்சு கொடுத்தேன். பட் நல்லா இருந்துச்சு. சாரி பிளவுஸ் சூப்பரா இருந்துச்சு. சாரியோட பாக்குறப்ப ரொம்ப அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. கரெக்டா நம்ம ரெண்டு அர்க்காத் பண்ணிருக்க இடத்துல கரெக்டா ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துட்டு திருப்பியும் நான் லைனிங் துணியை திருப்பி வச்சு நார்மலா ஒரு அமுக்கடி போட்டுருங்க. இந்த மாதிரி அமுக்கடி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு திருப்பும் போது வந்து லைனிங் கிளாத் வந்து இந்த சைடு தெரியாம இருக்கும். அதுக்காக தான் அந்த அமுக்கடி போட்டுறப்ப லைனிங் கிளாத் வந்து சரி திருப்பி அடிக்கும் போது உங்களுக்கு கீழே வந்து எக்ஸ்ட்ராவா லைனிங் கிளாத் வந்து வெளியே தெரியாது. போன வீடியோஸ்லாம் அதிகமா ஓட விட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதனால நிறைய பேர் இது பிகினர்ஸ்க்காக வீடியோவே இல்லை சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால நான் இந்த தடவை உங்களுக்காக நான் ஓடவே விடலைங்க. நார்மலா நான் ஸ்டிச் பண்ண வீடியோ தான் அப்படியே எடுத்து உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்துருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இதே மாதிரியான பிளவுஸ் கட்டிங்ஸ் மற்றும் சுடிதார் சாரியில கட் பண்றதுலாம் நெக்ஸ்ட் இனி அடுத்த வர வீடியோஸ்ல போடுறேன். முதல் பிளவுஸ் கட்டிங் கொஞ்சம் நல்லா ஃபினிஷிங்கா போய்க்கலாம், அதுக்கப்புறம் சாரீஸ் கட் பண்றது போடலாமேன்னு தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் இதுலயே கொஞ்சம் கொஞ்சம் டவுட் வருது இல்லையா, அந்த டவுட்லாம் வந்து அடுத்தடுத்த பிளவுஸ் கட்டிங்ல நம்ம கிளியர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் போடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க வெயிட் பண்ணேன். மற்றபடி என்ன இந்த இவங்க போடுறேன் போடுறேன்னு சொல்றாங்களே இன்னும் போடலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பீங்க, அவங்களுக்காக சொல்றேன்.
நிறைய தடவை நூல் தாங்க வந்து போயிட்டே இருக்கும் என்னோட மிஷின்ல. நான் வச்சிருக்கிறது நார்மல் சிம்பிள் மிஷின். அது நிறைய பேருக்கு தெரியும். என்னோட வீடியோவை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நூல் தான், த்ரெட்டு தான். அதாவது வந்து பழைய மிஷின் இல்லையா, அது வந்து மோட்ரு வச்சு அடிக்கிறப்ப அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்ம எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணுவோம், கொஞ்சம் நல்லா பிக்கப் பண்ணாதானங்க நம்ம அடுத்தடுத்து மிஷின்லாம் அடுத்து வாங்க முடியும். எப்படியோ உங்க ஆசீர்வாதத்துல நல்லபடியா போய் சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ்ல எல்லாம் உங்களோட சப்போர்ட் கொடுங்க. பெரிய மிஷினா வாங்கி போட்டு இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு சூப்பரா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ற அளவுக்கு வரணும்னு நானும் விரும்புறேன். எனக்கு அந்த இது நடக்கணும்னு சொல்லி நீங்களும் எனக்கு லைக் அண்ட் சப்போர்ட் கொடுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் ரெண்டு பிளவுஸுமே இதே மாதிரி தாங்க கையை மடிச்சு அடிச்சுக்கிட்டேன். சிம்பிள் தான், ஈஸியா. நான் சுத்தி எப்பயுமே ஸ்டிச்சிங் கொடுத்துருங்க. லைனிங் பிளவுஸ்ல சுத்தி ஸ்டிச்சிங் கொடுக்குறப்ப நமக்கு வந்து துணி வந்து அழகா விலகாம இருக்கும். பிளவுஸ் போடுறதுக்கும் நல்லா ஃபிட்டிங்கா இருக்கும். அது வந்து எப்பயுமே செஞ்சிருங்க. நிறைய பேர் நம்ம பிகினர்ஸ்க்கு தான் இதா ஆக்சுவலி நல்ல ஸ்டிச்சிங் வந்து நான் எப்படிங்கிறதுக்குள்ள தச்சு முடிச்சிருவேன் அப்படிங்கிறவங்க வந்து நார்மலா தச்சிருவாங்க. காட்டன் வந்து கண்டிப்பா வந்து அசையாது, அதனால அப்படியே இருக்கும், ஈஸியா தச்சிருவாங்க. பூனம் கிளாத் அந்த மாதிரி தைக்கும் போது வந்து கண்டிப்பா மூவ் ஆகுங்க. அப்ப வந்து நீங்க தையல் கொடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் பட்டி பகுதி துணியும் கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு சாரியில. அதனால லைனிங்கை நல்லா ரெண்டு இதை வச்சு நல்லா டார்க் நல்லா என்ன சொல்ல அடர்த்தியா கனமா பட்டி கொடுக்குற மாதிரி நல்லா கொடுத்துட்டேங்க. சூப்பரா இருந்துச்சு. இதே மாதிரி ரெண்டு துணி இருந்துச்சு, லைனிங் தாராளமா இருந்துச்சு. அதனால லைனிங் வந்து ரெண்டு கிளாத் வச்சு கொடுத்துருக்கேன். பட்டி வந்து நல்லா உங்களுக்கு ஃபிட்டா உட்கார்ந்தாதாங்க பிளவுஸ் போட்டிருக்கிறதுக்கே ஒரு என்ன சொல்ல, ஒரு பிளவுஸ் போடுறப்பயே உங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டா இருக்கிற மாதிரியான ஃபீலிங்ஸ் கிடைக்கும். அந்த பட்டி நமக்கு கரெக்டா உட்காந்துச்சுன்னா அந்த பட்டி பகுதியை நம்ம ஜாயின் பண்றது எவ்வளவு ஈஸியா ஜாயின் பண்ணலாம்னு நம்மளோட சேனல்ல வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்க. மறக்காம உங்களோட சப்போர்ட் கொடுங்க. ஈஸியா எப்படி பட்டி ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற வீடியோ தான். அது பட்டி ஜாயினிங் மட்டும் சொல்லி தனியா வீடியோ போட்டிருக்கேன். சேனல்ல போய் வாட்ச் பண்ணீங்கன்னா கண்டிப்பா பாருங்க. பட்டி வந்து இந்த மாதிரி நான் அழகா ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கரெக்டா ரெண்டு பக்கமும் சமமா வெட்டி ஜாயின் பண்ணி எடுத்து வச்சு எப்பயுமே நான் எல்லாமே ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. பிகினர்ஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து எல்லாம் எடுத்ததுமே நம்ம ஃப்ரண்ட் பீஸை தச்சிடணும் அப்படின்னு நினைக்காம இந்த மாதிரி ஓட்டு கொடுக்கறது, அப்புறம் பட்டி பகுதியை ஜாயின் பண்றது, அப்படி அடுத்தடுத்து ஜாயினிங்கா கொடுத்து கொடுத்து வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசியா எல்லாத்தையுமே நம்ம ஈஸியா ஜாயின் பண்ணி டக்குன்னு முடிச்சிடலாம். அதனால நான் எப்பயுமே இப்படிதான் செய்வேன். கை நெக்ஸ்ட் பட்டி, எப்பயுமே முதல்ல பட்டி. இந்த இதுல கைக்கு ஓட்டு கொடுக்க வேண்டியிருந்ததுனால நான் முதல்ல கையை ஸ்டிச் பண்ணேன்.
கைப்பகுதி அடிச்சாச்சு, பட்டி பகுதி அடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம அடிக்க போறது வந்து பேக் நெக்கு, paa neck. paa neck லைனிங்ல பா கரெக்டா வெட்டிட்டேன். பானை வந்து பானா எப்படி சொல்றாங்க, நேர் பாவா போடலைங்க, கொஞ்சம் தொட்டி பா மாதிரி சொல்லுவாங்க. நேர் பாவா போட்டீங்க அப்படின்னா பிளவுஸ் வந்து போடும்போது வந்து ரோப் வச்சா நல்லா இருக்கும். கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் ரோப்லாம் சில பேர் வைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தொட்டிப்பா மாதிரி ஒரு சைடா நம்ம கட் பண்ணும்போது பார்த்திருப்பீங்க, சைடா பா மாதிரி கொடுத்துருப்பேன், தொட்டி பா மாதிரி. அந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு வந்து நாட்டு வைக்கணுன்ற அவசியம் இருக்காது. எலும்பு சைட்ல நம்ம முதுகுல எலும்பு இருக்கும் இல்லையா, அந்த எலும்பு வந்து கொஞ்சம் தெரியாம நல்லா இருக்கும். நேர்பா கொடுத்தீங்க அப்படின்னா அந்த எலும்பு வந்து சில பேருக்கு துருத்திக்கிட்டு இருக்கும், அது அசிங்கமா இருக்கும் ஒல்லியா இருக்கிறவங்களுக்குலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி விரும்ப மாட்டாங்க. அதனால தொட்டிப்பா மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா அது பானைக்கு மாதிரியும் இருக்கும், அவங்களோட எலும்பும் அந்த மாதிரி வெளியே தெரியாம நல்லா இருக்கும் நீட்டா. நெக்ஸ்ட் அதே மாதிரி லைனிங்கை நம்ம மடிச்சு அடிச்சுக்கிட்டாச்சுங்க. திருப்பி இந்த பக்கம் திருப்பி ஒரு இது கொடுத்து ஒரு லைன் கொடுத்துருங்க, அப்புறம் தான் அழகா இருக்கும். ஓர தையல் கொடுக்கறத காட்டிலும் கொஞ்சம் நல்லா கேப் விட்டு பார்டரா கொடுத்தீங்க அப்படின்னா அது ரொம்ப அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. சில பேர் டபுள் ஸ்டிச்சிங் கேட்பாங்க, ரெண்டு தையல் கொடுத்துருங்க, ஓர தையலும் எனக்கு கொடுங்க அப்படின்னு. அந்த மாதிரி வேணும்னு கேட்கறவங்களுக்கு நீங்க ஓர தையல் அடிச்சு கொடுங்க. இல்ல நார்மலா ஒண்ணுமே சொல்லலை அப்படின்னா இந்த மாதிரி ஓர தையல் அடிக்காம கை வச்சு நல்லா லைனிங் கிளாத்தை வந்து நல்லா அமுக்கி விட்டுட்டு தைங்க. உங்களுக்கு லைனிங் வந்து வெளியே தெரியாம நீட்டா இருக்கும். பானைக்கு தான் அடிச்சிட்டு இருக்கேன். எப்படி நிப்பாட்டி அந்த இடத்துல எப்பயுமே வந்து நிப்பாட்டி திருப்புங்க. பானைக்கு மட்டும் அந்த இது ரவுண்ட் வந்து அழகா ரவுண்ட் நம்ம கட்டிங்லயே கரெக்டா வந்துடும். பானைக்கு வந்து நம்ம நிப்பாட்டி திருப்பும் போதுதான் அது வந்து பார்க்க அழகாவும் பெர்ஃபெக்டாவும் உங்களுக்கு வரும். பாத்தீங்கன்னாலே தெரியும் பானைக்கு நீட்டா இருக்கு. ரொம்ப பா கொடுக்காம கொஞ்சம் ஒடுக்கி கொடுத்துருக்கேன். கொஞ்சம் ஒடுக்கினப்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு பாக்குறதுக்கு. பானைக்கு நெக்ஸ்ட் வந்து சுத்தி உள்ள தையெல்லாம் ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கோம். கீழே வந்து நம்ம எப்பயுமே அர்க்காத் பண்ணிருக்கோம். அந்த அர்க்காத் பண்ணிருக்கிறத வச்சு மடிப்பு அடிச்சு கொடுத்துடணும். கீழே பேக்குக்கு வந்து பார்டர் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் பார்டரை வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை. பார்டர் வேண்டாம், கைக்கு மட்டும் பார்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் பார்டரை மென்ஷன் பண்ணாத அளவுக்கு பார்டருக்கு மேல ஒரு டிசைன் மாதிரி இருந்துச்சு, அந்த டிசைனை மென்ஷன் பண்ணி கீழே மடிச்சு அடிச்சிட்டேங்க. லைன் கொடுத்துருக்கோம் பாருங்க. அந்த லைனிங் மேலேயே கரெக்டா லைன் கொடுங்க. சில பேர் மடிச்சு கரெக்டா அடிப்போம், அதை காட்டிலும் இந்த மாதிரி ஒரு லைன் கொடுத்துக்கோங்க. எதுக்கு லைன் கொடுத்துக்க சொல்றேன் அப்படின்னா, நம்ம அந்த தையல் மேலேயே ஒரு லைன் கொடுத்துட்டு அடிச்சீங்கன்னா துணி வந்து மூவ் ஆகாம இருக்கும், நல்லா இருக்கும், உங்களுக்கு பெர்ஃபெக்டா இருக்கும். சில பேருக்கு மடிச்சு அடிச்சோன்னா லைனிங் துணியும் நம்மளோட பிளவுஸ் துணியும் மூவ் ஆகி இருக்கும். அது கொஞ்சம் அசிங்கமா தெரிய வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நீங்க ஒரு லைன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பீஸா அப்படியே மடிச்சு திருப்புங்க. இந்த மாதிரி ரெண்டா நாலா ஹோல்ட் பண்ணாலும் ஓகே தான், நல்லா டார்க்கா இருக்கும். இல்ல பட்டி நல்லா அகலமா வச்சு நல்லா இருக்கும். முதுகு கிட்ட பார்டர் சில பேர் நல்லா அகலமா வச்சு கொடுங்க அப்படி கேட்பாங்க. அந்த மாதிரி வைக்கிறவங்களுக்கு நல்ல பெருசா மடிச்சு மடிச்சு கொடுத்தாலும் ஓகே தான். கீழே உள்ள அந்த எக்ஸ்ட்ரா பீஸா அப்படியே மடிச்சு திருப்பிடுங்க. இது சுத்தி உள்ள இதுக்கு ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்து நான் கட் பண்ணி எடுத்துப்போம்.
கீழே பாருங்க இப்ப எப்படி மடிக்கிறேன்னு. சுத்தி எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காண்டி தான் நான் எக்ஸ்ட்ராவா விட்டு எப்பவுமே கிளாத் வந்து கட் பண்ணுவேன். எக்ஸ்ட்ராவா விட்டு கட் பண்றப்ப நமக்கு வந்து நல்லா இருக்கும். அதனால எப்பயுமே இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா விட்டு கட் பண்ணுங்க. அப்பதான் பாக்குறதுக்கும் நீட்டாவும் இருக்கும், பிளவுஸும் ஃபிட்டிங்கா இருக்கும். அவங்க போட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு கஸ்டமர் வந்து நம்ம கிட்ட நல்லா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்குன்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னாலையுமே ஸ்டிச்சிங் அதிகமா பண்ண முடியல. அதனால இல்லைன்னா நான் கண்டிப்பா நெக்ஸ்ட் அடுத்தடுத்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோவா போட்டுட்டே இருக்கலாம். பட் எனக்கு நிறைய பேர் சொல்லி கொடுக்கணும், நான் தைக்கணுன்ற ஆசை இருக்கு. பட் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, கொஞ்சம் கழுத்து ஷோல்டர் கிட்ட பெயின் இருக்கும் அப்படின்னு. அந்த பெயின்னாலதான் என்னால அதிகமா ஸ்டிச் பண்ண முடியாது. ஒரு நாளுக்கு ஒரு பிளவுஸ், ஒரு சுடிதார் அந்த அளவுக்கு தான் நான் தைப்பேன். அதுவுமே யூடியூப் வீடியோ போடுறதுக்காக. கஸ்டமர் வந்து நிறைய பேர் நம்மகிட்ட வந்து விட்டுட்டு போக மாட்டாங்க, எனக்கு நீங்களே தச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால நான் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.